கிளாட் அந்த லைட் ஆஃப் பண்ண. ஓகே, டுடே கெட் ரெடி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம வந்து லைக் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி அப்ளை பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டியாடா?
ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா லைக் என்கிட்ட வந்து மாய்ஸ்சரைசர்லாம் இல்லை, ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்ளை பண்ண முடியாதுல்ல. ஸோ then வந்து next foundation. Okay, love you love you love you lots எல்லாருக்கும். ஃபவுண்டேஷனை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து எடுத்தோன்னா அப்படியே வந்து அப்ளை பண்ணிடக்கூடாது. ஓகேவா? லைக் இப்படி ஒன்றுன்னா அப்படி வச்சுக்கணும். ஓகேவா? ம் ஏ கிளாடினா கிளம்பு.
நான் கிளம்பிட்டேன், நீ அதான் கேமரா
ஓகேவா? அப்ளை பண்ணிட்டு, ஏன் அந்த ஸ்பாஞ்சு எங்கடி ஒன்று இல்லையே இதில்? சரி விடு, அது காணும். அதனால் வந்து இல்லைன்ட்டு வருத்தப்பட்டு உட்காரக்கூடாது. அடுத்த மேக்கப் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேவா? Get ready. Foundation வந்து திட்டு திட்டாக உட்காந்துரும். கொஞ்சம் இந்த டார்க் ஸ்கின் இல்லையா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து. ஆனால் இந்த நான் சாக்லேட் ஃப்ளேவர் தான் வாங்கினேன்.
இது இந்த இங்க தானே?
இதுதானே லைவ் இதெல்லாம் போட்டுன்னு இருக்கேன்.
ஐயே
ஓகேவா? ஏ வீடியோவில் என் மூஞ்சி பிரகா பிரகாசலிக்குது பிரகாசிக்குது.
சொல்றா.
ஓகே, லைக் கரெக்டாக போட்டு முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா பவுட்ரு அடிக்கணும். ஓகேவா? பவுடர் நான் லைக் எல்லாமே வந்து லேக்மி பிராண்டட் தான் யூஸ் பண்ணுறேன். ஓகேவா? எடுத்து இப்படி பேய் மாதிரி அப்பிக்கணும். யாருக்கிட்டடி கடலை போட்டுன்னு இருப்பேன்?
கலை.
ஐயோ, இந்த லவ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு வந்து கூட வச்சுக்காதீங்க. அப்படிதான் வந்து கடலை போட்டுனே இருப்பாங்க.
அதனால் வந்துட்டு இந்த லவ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அதுங்கெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது. சிங்கிளாக இருக்கிற பொண்ணு பசங்களை வந்து கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபோன் பேச மாட்டாங்க. நான் லவ் பண்ணுற பொண்ணுங்களாம் வந்து தொல்லை. அப்புறம் லைட்டாக கழுத்தில் அப்படியே அடிச்சுக்கணும், இல்லைன்னா குளிக்கலைன்னு காட்டி கொடுத்துருவோம்ல, அதனால லைட்டாக அப்படியே அடிச்சுக்கோங்க. பட் இன்னைக்கு காஸ்டியூம் வந்து நான் வந்து ஃப்ராக் போட்டிருக்கேன். நான் நான் இன்னொரு ஸ்பாஞ்ச் ஒன்று யூஸ் பண்ணுவேன், அதுதான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கோலராக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, இல்லாத டைம் வந்து இருக்கிறத வச்சு நம்ம பழகிக்கணும் இல்லையா? இல்லாத போது இல்லாத காசுப்பட்டால் இருக்கிறதோ விட்டுட்டு போயிடும். So then move on. ரொம்ப மொக்க போடுறேன்னா பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தூங்கலை, அதனால் வந்துட்டு கண்ணெல்லாம் வந்து கருவழி விட்ட மாதிரி இருக்கு. என்னெல்லாம் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க? கழுத்தில் லைட்டாக அடிச்சுக்கணும், இல்லைன்னா நம்ம ஒரிஜினல் கலர் காட்டி கொடுத்துரும். கண்ணில் ஏதோ போயிடுச்சு. ஓகே, எடுத்துட்டேன். இந்த டேட்டோவை வந்து அவசரப்பட்டு நான் போட்டுட்டேன். நான் பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது. லைவ் போட்டாலே எல்லாம் என்ன பார்க்குதோ இல்லையோ, டேட்டோவை காட்டு டேட்டோவை காட்டுன்னு சொல்லுது. ஆ அதுக்கு தான் போட்டேன் எல்லாரும் பார்க்கணுன்ட்டு. ஆனால் ரொம்ப எல்லாரும் அதையே பார்த்துன்னு இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக நான் இது வந்து மெயினாக வந்து எதுக்கு போட்டேன்னா, பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி லைஃப்பில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்ல, அதுக்காக தான் மெயினாக போட்டேன் நான். எப்படி then next வந்து நெக்ஸ்ட்டு வந்து லிப்ஸ்டிக் நான் ரெண்டு ஷேட் யூஸ் பண்ண போகிறேன் டுடே. ரெட் கலர் ஒன்று, பர்பிள் டார்க் பர்பிள், அதாவது என்னோடய ட்ரெஸ் கலர். ஓகேவா? இங்கே என்னடா ஈரமாக இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காதுங்க. அது வந்து மூஞ்சி கழுவ, நான் ட்ரெஸ் போட்டு மூஞ்சி கழுவ, நான் குளிக்கல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து லிப்ஸ்டிக் போட தெரியாது. ஸோ அதனால் யாரும் கலாய்க்காதீங்க, பீ பேய் மாதிரி பீ மாதிரிலாம் போட்டுன்னு இருக்கன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஷே இந்த ஷேட் போடணும், ஏன்னா அது வந்து போட்டு ரொம்ப லைட்டாக தெரியுது. அது நல்லா இருக்கா? நான் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் வந்து மேக்கப் போட மாட்டேன், ஏன்னா எனக்கு போட வராது. ஸோ then finish. Next வந்து நம்ம ஃப்ராக் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸில் வந்து குடுமி போட்டால் வந்து நல்லா இல்லை. எல்லோரும் வந்து என்ன திட்டுறாங்க, ஏன் குட்டியாக முடி வெட்டி விட்ட அப்படின்ட்டு திட்டுறீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வெட்டுறேன். இருக்கு எதுக்கு தெரியுமா நான் முடி மெயினாக வெட்டுறது? இப்படி சிக்கு உடைக்க முடியல, கஷ்டமாக இருக்குது இப்படி உடைக்கிறது. ஓகே, இப்படி உடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான் எனக்கும் பசங்க மாதிரி ஃப்ரீயாக முடி விட்டுட்டு ஜாலியாக அப்படியே முடி வெட்டிக்கின்னு செம்மையாக சுற்றணுன்றதுலாம் இருக்குது. பண்ணுவேன் ஒரு நாள் முடியெலாம் வெட்டிட்டு பிடிச்ச மாதிரி லேடிஸ். ஓகே, இந்த லுக்கு. ஆனால் நான் லைட்டாக அங்கங்கே சொட்டை தெரியுது, அதான் என்ன பண்ணுறது தெரியல. ஓகேவா? டேட்டோ தெரியுதா? அப்புறம் கேட்பீங்க, அக்கா டேட்டோ எங்கக்கா மறைஞ்சிருச்சுக்கா அப்படின்ட்டு. பட் லைட்டாக தலை வந்து ஈரமாக இருக்குது. ஓகேவா? பசங்களுக்கு சொட்டை விழுது ஓகேங்க, எனக்கு ஏங்க சொட்டை விழுது மண்டையில்? ம் வெறுப்பாகுது. லைட்டாக அந்த குட்டி பொட்டு. ம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வச்சு முடிச்சிட்டேன். Like that. Next வந்து நம்ம வந்து சந்தனம் வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் என்கிட்ட சந்தனம் கிடையாது. ஃபவுண்டேஷனே வந்து ஆக்சுவலாக சாண்டல் கலரில் தானே இருக்குது. நான் லைட்டாக அப்படி எடுத்துகிட்டு கையில் வச்சுப்பேன். அப்படி சந்தனம் லுக்கு வந்துடும். நான் கொஞ்சம் மேலே ஏற்றி அப்படி தான் வைப்பேன், ஏன்னா எனக்கு அதான் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து நம்ம கண்ணுக்கு மேலே வந்து கலராக பூசிக்கலாம். மே ஆல்சோ யூஸ் ஃபவுண்டேஷன்மா. அப்படியாம்மா? லைக் லைட்டாக இது போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் ஆட்டக்காரி மாதிரி ஆகிடுவீங்க. லைட்டாக ஐஷேடு இல்லைன்னா வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம். எனக்கு சரி ஃபவுண்டேஷன் அப்புறம் நான் ஒரு லூஸு. நைட் டியூட்டி போறியா? இல்லைங்க, ஆக்சுவலாக நான் ஒர்க்கே போகல, சும்மா தான் இருக்கேன். சும்மா நல்லா இருக்கா? கரெக்டாக போட்டு முடிச்சிட்டேன். எனக்கும் வந்துட்டு இந்த ஐலைனர்லாம் வைக்கணும் ஆசை, பட் வந்துட்டு வைக்க வராது. ஸோ அப்படி விட்டுருவேன். ஆட்டோ கேபு புக் பண்ணிவிட்டு வர்ற வரையும் கொஞ்ச நேரம் குதிரவால் போட்டிருப்பேன். கீழே போயிட்டோன்னா அதை கழட்டிடுவேன். ஏன்னா கொஞ்சம் கச கசன்னு இருக்குல்ல. லைட்டாக குதிரவால் போட்டுட்டு மூடி எடுத்து அப்படி விட்டுருணும். ஓகே, டாட்டா, பாய் பாய். நான் போயிட்டு வரேன்.